tirupur subramaniam, அதாவது தியேட்டர் உரிமையாளர் சங்க தலைவர். இன்னைக்கு tirupur subramaniam வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக இருக்காரு. ஏன்னா ஒரு படம் ஓடுச்சா இல்லையா, அதோடைய உண்மையான ரிசல்ட் என்ன, தமிழ் சினிமா எவ்வளவு பின்தங்கி இருக்கிறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பல சேனல்களை வந்து பகிர்ந்துக்குவார். இது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு நல்ல டீட்டெயில்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட tirupur subramaniam அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் சினிமாவில் ஜாதியை முன்னிறுத்தி படம் எடுக்கிறது வந்து இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. சில வருஷத்துக்கு முன்னாடி ஜாதி படம் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. வந்துச்சு. எப்படின்னா, அந்த ஜாதி படத்தில் அந்த ஜாதிக்காரனை தான் ஹீரோவும் இருப்பான், வில்லனும் அதே ஜாதிக்காரனாக தான் இருப்பான். ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் கதையாக பண்ணியிருப்பாங்க. அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ வர படங்கள் எல்லாமே பிற ஜாதிகள் குறித்து பேசுறது தான் மிக முக்கியமான விஷயமா பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரை மட்டும் விளிம்பு நிலை மக்கள் அப்படி போல சித்தரித்து வில்லன் கேரக்டரை வந்து ஒரு மிக கொடூரமான ஒரு கேரக்டராக அவன் வந்து வேற ஒரு ஜாதியினராக காட்டுறத தொடர்ந்து இப்போ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிற ஜாதிக்காரன் வந்து ரொம்ப கொடூரமானவன், மற்றவங்களை முன்னேற விடமாட்டான், அவங்கள போட்டு மிதிப்பான் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு படத்துலையுமே அதை சித்தரித்து வராங்க. அதாவது எல்லா ஜாதியிலையும் விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்க, வறுமை நிலை மக்கள் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றது மிக முக்கிய தப்பு. ஜாதியை வச்சு படம் எடுத்து அதில் சம்பாதிக்கிற யாருமே அவங்க குறிப்பிடுற அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு எந்த ஒரு உதவியோ இல்லை அவங்களோட முன்னேற்றத்துக்கான நடவடிக்கையோ செய்யறதே இல்லை. தங்களோட வாழ்க்கை தரத்தை மட்டுமே உயர்த்திக்கிறாங்க, சொகுசான வாழ்க்கை வாழ்றாங்க, சொகுசு காரில் போகிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தறிச்சலாவோ இல்லை அது வந்து குறை சொல்கிறதாவோ எடுத்துக்கோனா. ஸோ அப்படியெல்லாம் அவங்க கதையை வந்து பேசி மற்ற ஜாதியினரை வில்லனா கொடூரமான சித்தரித்து கேட்டால் எப்போவோ எங்கேயோ நடந்துச்சே அப்படிங்கிறீங்க. அதை இப்போ பூதாகரமாக்கி மற்ற ஜாதியினரை வந்து வெறுப்பேற்றி நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயமாக இதே மாதிரியான நிலைமை போச்சு அப்படின்னா உங்களோட படங்கள் தொடர்ந்து ஃப்ளாப் ஆகும். இந்த ட்ரெண்ட் அப்படியே போய் மக்கள் வந்து சினிமா பார்க்குறதையே இப்போ கொஞ்சம் வெறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை குறைக்கும். அதாவது சினிமாவுக்கும் சரி, இந்த ஜாதியை முன்னிறுத்து படம் எடுக்கிற இயக்குநர்களுக்கும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பொழுதுபோக்கு. மக்கள் 3 மணி நேரம் தங்களுடைய பிரச்சனைகளை கவலைகளை மறந்து சிரிக்கிறதுக்காகவும் ரசிக்கிறதுக்காக வரான். ஆனால் அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம இந்த ஜாதி பிரச்சாரத்தை வந்து 3 மணி நேரம் எடுத்து எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தவிர மற்ற ஜாதிகள் எல்லாமே அந்த படத்தை வெறுக்கிறவர்கள் பண்ணியிருக்கீங்க. அதற்கான உதாரணம் தான் இப்போ சில படங்கள் வந்து ஓடாமல் போனது காரணம். அதாவது முதல் பாதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறீங்க, இரண்டாம் பாதியில் வந்து உங்கள் ஜாதியில் இருக்க பெருமையும் மற்ற சாதியினரை சிறுமைப்படுத்தும் விதமாகவுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு சில படங்கள் இப்போ ஓடுது, ஆனால் பெரும்பாலான படங்கள் இப்போ வந்து ஓடுறதில்லை அப்படிங்கிறத நம்மளே பார்த்துருப்போம். ஸோ ஃபியூச்சரில் இந்த மாதிரியான இயக்கங்களுக்கும் சரி, இந்த மாதிரியான படங்களுக்கும் சரி, நிச்சயமாக மக்கள் ஆதரவு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கடுமையான கண்டனம் தெரிவிச்சுக்காரு. ஸோ இவர் சொல்கிறது யார் அப்படிங்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியுது வந்து இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்களையும் நம்ம மாரி செல்வராஜ் தான் குறிப்பிடுறாரு அப்படின்னு. அப்போது கொம்பன் முத்தையா, மோகன்ஜி அவங்க குறிப்பிடலன்னு கேட்டால் இவர் சொல்றதுன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினரை விளிம்பு நிலை மக்களாக காட்டி மற்ற சாதியினரை கொடுமைப்படுத்த காட்டுறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்கன்னா பா.ரஞ்சித், மாரி செல்வராஜ் படங்களாக வருது. ஸோ வந்து tirupur subramaniam அவங்கள தான் கடுமையாக தாக்குறாரு அப்படின்னு ரசிகர்கள்லாம் சோசியல் மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அவர் சொல்கிற மாதிரி இப்போதைக்கு vaazhai மாதிரியான படங்கள் ஓடலாம், ஆனால் ஃபியூச்சரில் அவங்களோட படங்கள் ஓடாது அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குமா? அது வந்து நடக்குமா? இல்லை தங்கலான் படம் இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு ஓடாத காரணமே அவர் ரஞ்சித் அவர்கள் செகண்ட் ஹாஃப்ல ஜாதியை பூத்துனது தான். ஸோ இப்படியெல்லாம் இவருடைய பேச்சு வந்து கரெக்டாக இருக்கா? இவருடைய பேச்சுக்கு அவருடைய கருத்துக்கு ஆதரவு தரீங்களா இல்லை எதிர்ப்பை காட்டுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.